Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான chutney recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பஜ்ஜி மிளகாயை வச்சு இந்த chutney செய்ய போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வரணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ நாம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அது கூடவே நான் ரெண்டு பச்சை மிளகாயை உள்ளார இருக்கிற விதைகள்லாம் நீட்டி நீக்கிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாயோட காரம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்லாவே பஜ்ஜி மிளகாய் வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி சுருண்டு வந்ததுக்கு அப்புறமா நாங்கள் காரத்திற்கு ஏற்ப நான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக நம்ம கார மிளகாய் இருக்கு இல்லைங்களா, சிவப்பு மிளகாய், அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பல்லு பூண்டு ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பூண்டு இஞ்சி பச்சை மிளகாய் நல்லா அது கூட வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை அப்படின்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், இல்லை புதினா சேர்த்துக்கலாம். எது உங்கள்கிட்ட இருக்கோ நீங்கள் அந்த தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. மல்லித்தழை ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் பத வதங்கினா போதும். ஒரு ரெண்டு பத்து அளவுக்கு தேங்காயை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காயாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காயை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே தேங்காய் வதங்கினா போதும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த chutney வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லிக்கெலாம் சுட சுட இட்லி வச்சு chutney வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சி கப்பில் சேர்த்தாச்சு. சின்னதாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸோட கம்மியாக புளி ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இந்த chutney வந்து கெட்டியாக சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். தோசைக்கும் இட்லிக்கும் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஆப்பத்துக்கு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு ஒன்று பார்த்துடலாம். நீங்கள் இந்த சட்னிக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். அந்த மிக்சி கப்பை கொஞ்சமாக கழுவி நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, ஓரளவுக்கு chutney வந்து கெட்டியாக தான் இருக்கணும், அப்போ தான் சுவையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சட்னியிலே இதை சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் தாளிக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்புலாம் வாயில் கடிப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லோரும் இதுக்கு மிளகாய் சட்னியா, பஜ்ஜி மிளகாய் சட்னியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்பயுமே ஒரே சட்னியை செஞ்சிட்ருக்கிறது நமக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி கேட்பாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு சமையலுடன் சந்திப்போம்.